வணக்கம் நண்பர்களே, நான் தான் லவ்லி ஃபேன்சி ஜலாலுதீன் திருச்சியிலிருந்து. இப்போ சிம் கார்டு வாங்க போகும்போது வந்து ஒன்று கடையில் வாங்கணும், இல்லைன்னா சம்மந்தப்பட்ட office Airtel, Jio, Vodafone, B S N L எதுவாக இருக்கட்டும். ஏன்னா இங்கே போய் வாங்க போகும்போது உங்களுக்கு வந்து அவங்க கரெக்டாக உண்மையான தகவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிம் கார்டு கொடுப்பாங்க. ஒரு நபர் வந்து ரோட்டில் ஜியோ சிம் கார்டு ரோட்டில் போட்டு ஒரு கொடை போட்டு நின்றுருக்காரு ஒரு நண்பர். அவர்கிட்ட போயிட்டு சிம் கார்டு வாங்கியிருக்காப்புல. அவர் ஒரு வருஷம் இன்கமிங் வருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ நம்மகிட்ட ரெண்டு சிம் இருக்குது, இதில் ஒரு வருஷம் இன்கமிங் வரும்னா நமக்கு இதை இப்போதைக்கு நமக்கு இது உபயோகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கழட்டி வச்சுட்டார். ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து அந்த சிம் கார்டு எடுத்துட்டார். எடுத்துகிட்டு சரி இப்போ நமக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஃபோனில் போட்டால் சிம் வேலை செய்யலை. என்கிட்ட வந்து கேட்டார், இந்த மாதிரி சிம் கார்டு வாங்கினேன், ஆனால் ரோட்டில் தான் வாங்கினேன், ஒரு வருஷம் இன்கமிங் வரும்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ சிம்மில் டவரே காணோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் சொன்னேன், ஜியோவில் ஒரு வருஷம் இன்கமிங்லாம் கண்டிப்பாக வரவே வராதுங்க, பொய் சொல்லி உங்களை ஏமாற்றி விற்றுட்டாங்க. இனிமேல் நீங்கள் சிம் கார்டு வாங்குறதா இருந்தால் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் இல்லை ஏதாவது ஒரு கடையில், நம்பிக்கையான கடையில் வாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் புலம்பிக்கிட்டே போகிறார் பாவம். அந்த நம்பரை தான் அவர் வந்து ரேஷன் கார்டுக்கும் ஆதாருக்கும் கொடுத்துருக்கேன் தம்பி, இப்போ அந்த நம்பர் போச்சு எப்படி வாங்குறதுன்னு ரொம்ப புலம்பிக்கிட்டே போனார். இருந்தாலும் வாங்க அந்த நம்பரை வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு ரொம்ப கம்மி. அது போராடி அது வாங்குறதுக்குள்ள அவரோட ஆயுளே எனக்கு தெரிஞ்சு போனாலும் போயிடும். அதனால் சிம் கார்டு வாங்க போகும்போது நண்பர்கள் தயவு செஞ்சு ஒன்று ஆஃபீஸில் போய் வாங்குங்க, இல்லைன்னா சம்மந்தப்பட்ட கடையில் வாங்குங்க. அங்கங்கே ரோட்டில் போயிட்டு அண்டா தரேன், குண்டா தரேன், சொம்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது சிம்மை மாற்றுனீங்களோ இல்லை வாங்குனீங்கனாலோ உங்களுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனை. கவனமாக இருங்க.